வணக்கம் நண்பர்களே. மார்க்கெட்ல ப்ராஃபிட் இருக்கிறது ஈஸி இல்லைன்ட்டு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா கவனிச்சிங்களா, சில ட்ரேடர்ஸ் வந்து ட்ரெண்டை வந்து முன்கூட்டியே கெஸ் பண்ணிடுவாங்க. அதாவது மார்க்கெட் அப் போகுதா, டவுன் போகுதா, மொமெண்டம் ஸ்ட்ராங்கா இருக்கா, இவ்வளோ கிளாரிட்டி எப்படி வருது? அந்த சீக்ரெட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு பவர்ஃபுல் இண்டிகேட்டர், அதுதான் M A C D, moving average convergence divergence. So M A C D வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ பை பண்ணணும், எப்போ செல் பண்ணணும், மொமெண்டம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா வீக்கா இருக்கா, சார்ட்டை பார்த்தாலே வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்தீங்கன்னா நீங்க பிகினரா இருந்தாலும் நெக்ஸ்ட் ட்ரேட்ல கான்ஃபிடண்டா என்ட்ரி எக்ஸிட் உங்களால பண்ண முடியும். ஸோ நேரம் வீணடிக்காம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நீங்க வந்து ஸ்கிரீன்ல பார்க்கறது தான் M A C D indicator plus chart. So இதில் வந்து ஆப்ஷன் மற்றும் ஈக்விட்டி ட்ரேடர்ஸ் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேலே பார்க்கும்போது கிரீன் அண்ட் ரெட் கேண்டல்ஸ் வந்து நம்ம காமிச்சிருக்கோம். அது ஏன் அப்படின்னா நீங்க வந்து பிரைஸ் மூவ்மெண்ட்டை வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ லைன், ரெட் லைன்ஸ், அதனோட சேர்ந்து ஒரு பார்ஸும் இருக்கு. இதுதான் வந்து முழுமையான M A C D indicators. ஓகேங்களா? ஸோ M A C D வந்து மூன்று முக்கியமான பகுதிகளை கொண்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா M A C D line நீங்க பார்க்கலாம், ப்ளூ லைன், அதாவது வந்து ப்ளூ கலர்ல வந்து இண்டிகேட் பண்ணிருப்பாங்க. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா மொமெண்டம், அதாவது மார்க்கெட்டுடைய மொமெண்டத்தை ஷோ பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா சிக்னல் லைன், இது வந்து ரெட் கலர்ல இருக்கும். இது என்ன அப்படின்னா பை ஆர் செல் சிக்னலை வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக இந்த லைன் வந்து யூஸ் ஆகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஹிஸ்டோகிராம். ஹிஸ்டோகிராம் வந்து கிரீன் அண்ட் ரெட் பார்ஸ் வந்து இதுல ஷேடோ வந்து ஷேடோ மாதிரி கேண்டல் மாதிரி காமிச்சிருப்பாங்க, வால்யூம் மாதிரி. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா M A C D plus சிக்னலுக்கு இடையிலான கேப்ல எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காக. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா புல்லிஸ் கிராஸ் ஓவர். அதாவது சார்ட்ல வந்து லெஃப்ட் சைடு பாருங்க, இந்த புல்லிஸ் கிராஸ் ஓவர் வந்து இருக்கு. அதாவது blue line M A C D, red line signal line, இதுக்கு இடையில வந்து கிராஸ் பண்றது தான் M A C D cross over. ஓகேங்களா? சோ இப்போ நீங்க இதை இந்த சார்ட்ல பாத்தீங்க அப்படின்னா கிரீன் ஹிஸ்டோகிராம் வந்து அதிகமா வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ இதுதான் வந்து கிளியர் பை சிக்னல். ஸோ இதுக்கு பிறகு வந்து பிரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆயிட்டு மேல போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க சார்ட்ல பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா பியரிஸ் கிராஸ் ஓவர். ஸோ இப்போ மிடில் பார்ட்ல பாருங்க, இங்க ஆப்போசிட்டா நடக்குது. அதுதான் வந்து bearish cross over. Blue line வந்து கீழே போயிட்டு இருக்கு, ரெட் லைன் வந்து மேல இருக்கு. ஹிஸ்டோகிராம் வந்து ரெட்டா மாறுது, அதாவது செல்லிங் ப்ரெஷர் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. இதுதான் வந்து கிளியர் செல் சிக்னல். இந்த இடத்துல வந்து பிரைஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்டோகிராமுக்கு கீழே வந்து பேஸ் லைன், அதாவது இதை வந்து ஜீரோ லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிஸ்டோகிராம் வந்து ஜீரோ லைனுக்கு மேல கிரீனா இருந்தா அது வந்து புள்ளி சைடு அப் சைடு வந்து ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கு அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜீரோ லைனுக்கு கீழே வந்து ரெட்டா இருந்தா பேரிஷ் ஸ்ட்ரென்த், அதாவது மார்க்கெட் வந்து ரொம்ப வீக்னஸா இருக்கு அப்படின்றத இண்டிகேட் இண்டிகேட் பண்ணும். ஓகேங்களா?
நண்பர்களே, இந்த ஒரு இண்டிகேட்டரை மட்டும் வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக டிசிஷன் மேக் பண்ண முடியாது. ஸோ இது கூட வந்து முன்னாடி சொன்ன மாதிரி ஆர்எஸ்ஐலையும் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஸோ அது கூட இந்த இண்டிகேட்டரை கூட மற்ற பாராமீட்டர்ஸையும் நம்ம இன்க்ளூட் பண்ணி தான் வந்து நம்ம ஒரு ட்ரேடிங் செட்டப்பை வந்து கிரியேட் பண்ண முடியும். எப்போ நீங்கள் வந்து இந்த இண்டிகேட்டரை யூஸ் பண்ணுறீங்களோ இது கூடவே வந்து விவேப்பையும் பார்க்கணும், வால்யூமையும் பார்க்கணும், மார்க்கெட்டுடைய மேஜர் ட்ரெண்டையும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து நீங்கள் செட்டப்பை வச்சு ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஜஸ்ட் எந்த ஒரு இண்டிகேட்டருமே சொல்ல போனால் ஒரு seventy sixty five to seventy percentage தான் வந்து ஆவரேஜாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு அக்யூரேசியை கொடுக்கும். ஸோ முழுக்க முழுக்க உங்களுடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், பொசிஷன் சைஸ் கரெக்டாக இருந்து ஸ்டாப் லாஸை கரெக்டாக வச்சு ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஒரு கன்சிஸ்டன்ட் அண்ட் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வர முடியும். ஓகேங்களா? ஸோ இண்டி இந்த இண்டிகேட்டர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த டைம்ல என்ட்ரி ஆகணும், எந்த டைம்ல வந்து எக்ஸிட் ஆகணும், எந்த டைம்ல மார்க்கெட்டை வந்து வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே வந்து யூஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த இண்டிகேட்டர் நீங்க யூஸ் பண்ணி முழுசா வந்து ட்ரேட் பண்ண முடியாது. இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருக்கலாம், எப்போ வந்து ஹோல்டு பண்ணலாம், எப்போ எக்ஸிட் ஆகலாம்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மற்ற பேராமீட்டர்ஸும் கம்பைனா கம்பைன் பண்ணி நீங்க செட்டப் உருவாக்குங்க. நீங்க நிச்சயமா ஒரு ப்ராஃபிட்டபிள் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரா வருவீங்க, இதுல எந்த சந்தேகமே இல்லை. ஸோ இதே போல அடுத்த ஒரு இண்டிகேட்டரோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.